சாலக்கிராமம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அறிவியல் ரீதியாக அது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து உயிரினங்கள் வந்து தன்னுடைய காலத்துக்கு, இறுதி காலத்துக்கு பிறகு அது மக்கி மண்ணோட போகிறது தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதுவே ஒரு குறிப்பிட்ட கால்சியம் கண்டென்ட் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல இருந்தால் பெட்ரிஃபைடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல அது அந்த இது இதாகும்போது அந்த உடல் வந்து மக்குறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அந்த உடலே வந்து கல்லாயிடும். கல்லாகும்போது என்னென்னா ஒரு 10 மடங்கு வெயிட் ஏறிடும். அந்த கல் மாதிரி ஆனதுக்கு பிற்பாடு அந்த கல் தான் வந்து நம்ம வந்து நத்தைன்னு சொல்லக்கூடியது. இந்த உயிரினங்களில் பார்த்தீங்கன்னாக்க தாவரங்கள்லேருந்து முதன் முதல்ல ஒரு உயிரினம் ஏற்பட்டு அசைஞ்சது வந்து அசைவுன்னு ஏற்பட்டது இந்த நத்தை தான். இந்த நத்தைகள் தான் வந்து சால கிராமம்னு சொல்லப்படுது. இது கண்டகி நீவரில் நிறையா கண்டெடுக்கப்பட்டு அதனுடைய வடிவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எப்படி நம்ம ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ்ன்னு சொல்கிறோமோ அந்த ஸ்பைரல் வந்து அந்த கற்களில் பதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தோற்றம், வடிவம், சிம்பல். அந்த சிம்பல் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த சிம்பலை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்க நீங்கள் உலக அளவில், நீங்கள் பிரபஞ்ச லெவலில் பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் தொடர்பு கொள்றீங்கன்னு அர்த்தம். அந்த சுழற்சியை நீங்கள் வந்து என்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது எப்போயெல்லாம் உங்களோட சேர்த்து வச்சுருக்கீங்களோ அப்போயெல்லாம் நீங்கள் பிரபஞ்ச ஆற்றலோட தொடர்பு கொண்டிருக்கீங்க, பிரபஞ்சம் உங்களை காப்பாற்றுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த காலத்திலேருந்து நம்ம வந்து சால கிராமத்தை வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது.